அனைவருக்கும் வணக்கம். கொழுப்புகள் நம்ம உடலில் இருக்கும்போது முக்கியமாக கெட்ட கொழுப்புகள், உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இது இரத்த குழாய்களில் உட்புற சுவர்களில் வந்து பார்த்திங்கன்னா போய் படிந்து அத்திரோஸ்க்ளீரோசிஸ்ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராசஸாக நடக்கும். அப்படி அந்த ப்ராசஸாக வந்து தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னீங்கன்னா இரத்த குழாய்களுடைய வந்து உட் உட்புற சுவர்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக டெபாசிட் ஆகி இது இரத்த குழாயை அதை சுருங்க வந்து வைக்கும். சரியாக சொல்லணும்னா இது இரத்த குழாயை வந்து சுருங்க வைக்காது. இரத்த குழாயில் வந்து இருக்கக்கூடிய அந்த விட்டம், அந்த ரவுண்டு ஷேப்போட வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து பார்த்திங்கன்னா வந்து டெபாசிட் ஆகிறதுனால சிறுசாயிரும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வழியாக போக வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த நார்மல் சைஸில் இருந்து சின்ன சைஸில் வந்து போகும் பொழுது ரொம்ப வேகமாக புஷ் பண்ணி அழுத்த வேண்டியதாக வந்து இருக்கும். அல்லது அது வழியாக செல்ல வேண்டிய ரத்த ஓட்டத்தினோட அளவு வந்து பார்த்திங்கன்னா வந்து குறையும். இது ஒரு பிரச்சனை. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த அத்திரோஸ்க்ளீரோசிஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொழுப்பு கட்டியாக தனியாக உருவாகி அந்த இரத்த குழாயில் இருந்து அது டிஸ்லர்ஜ் ஆகி ரத்த ஓட்டத்தோடைய வேகத்தின் அதிகமாக காரணமாக இது தனியாக பிச்சுக்கிட்டு வந்து போய் பிளட் கிளாட் மாதிரி எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து பிளாக்கேஜை ஏற்படுத்தும். ஸோ அப்படி வந்து பிளாக்கேஜை ஏற்படுத்தும் பொழுது இது மூளை பகுதிக்கு செல்ல வேண்டிய இரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்துச்சுன்னா இது பக்கவாதம் வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்கும். இந்த உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்பு அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி இரத்த குழாயில் அடைப்பை வந்து ஏற்படுத்தி பக்கவாதம் வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. Thank you for வாட்சிங் video. Thank you very much.